Hello everyone, praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்குரிய தீம் என்னன்னா பயப்படாதிருப்பாய். வசனம் சொல்கிறது சங்கீதம் 91:6, இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். எஸ், பயப்படாதிருப்பாய். இரவும் பகலும் நமக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆயுதங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் சரி, எதுவுமே நம்மளை சேதப்படுத்தாது. சோ நம்ம எதை பார்த்துமே பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் இரவும் பகலும் நம்ம அவருடைய செட்டையின் மறைவுல வைத்து, அவருடைய சிறகின் நிழலில் வைத்து நம்மை சுற்றி பாதுகாக்கிறவராயிருக்கிறார். அவருடைய செட்டையின் மறைவுல, அவருடைய சிறகின் நிழலில் நம்ம தங்கி இருக்கணும்னா, அவருடைய பாதுகாப்புக்குள்ள இருக்கணும்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா தெரியுமா இருக்கணும்? முதலாவது நம்ம தேவனாகிய கர்த்தரை முழுமையை நம்புகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அது சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்கு, பட் செய்யறதுக்கு கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். ஏன்னா மனிதர்களாகிய நம்மள தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாக அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பிசாசானவனுடைய நோக்கமே. அதனால பிசாசுடைய போராட்டம் நிச்சயமாகவே இருக்கும். அவனை மேற்கொள்ளணும்னா நமக்கு தேவ பலன்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நமக்கு தேவனுடைய பலன் வேணும்னா, நம்முடைய ஆவி பலப்படுத்தப்படணும்னா நம்ம அனுதினமும் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தரோடு உறவாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம தேவனாகிய கர்த்தரோட அனுதினமும் பேசி உறவாடும் போது தேவனாகிய கர்த்தர் அவருடைய பலத்தால நம்மளை இடை கட்டுகிறவராய் இருக்கிறார். நம்ம தேவ பலத்தோட பிசாசனை மேற்கொள்ளும் போது தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாகவும் மாறுவோம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் இருப்போம். நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வழி நடத்துதலின்படி நடக்கும்போது, அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நமக்கு எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா கிடைக்கும். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை அப்பான்னு கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்கு கொடுக்கப்படும். அது எவ்வளவு பெரிய கிருபை இல்ல. வேதவசனம் சொல்கிறது ரோமர் 8:14 15வது வசனம், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதா என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். எஸ், நம்ம தேவ பலத்தோட பிசாசானவனை மேற்கொண்டு அவருடைய வழி நடத்துதலின்படி நம்ம நடக்கும்போது, தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யும் போது தேவனாகிய கர்த்தர் அப்பா பிதாவே அப்படிங்கிற கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுப்பாரு. சோ நம்ம எதை பார்த்துமே பயப்பட வேண்டியதில்லை. எவ்வளவு பெரிய ஆயுதங்கள், எத்தனை பேர் நமக்கு விரோதமா எழும்பினாலும், எத்தனை பேர் நம்மளை பாழாக்கணும், எத்தனை பேர் நம்மளை சேதப்படுத்தணும், நம்மளை கஷ்டப்படுத்தணும், நொறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழும்பினாலும் சரி, யாராலுமே எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் நம்மை சுற்றிலும் பாதுகாக்கிறவரா இருப்பார். நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஆனா நமக்கு தேவ பயங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. தவறு செஞ்சா, துணிகரமா பாவம் செஞ்சா தேவனாகிய கர்த்தர் நம்மை தண்டிப்பார் அப்படிங்கிற தேவ பயம் நமக்கு நிச்சயமாவே வேணும். இன்னும் அநேகர் நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், பிரச்சனை வந்த உடனே, பாடுகள் வந்த உடனே, போராட்டங்கள் வந்த உடனே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாடி செஞ்ச அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மறந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா சோர்ந்து போயிடுவோம். நம்ம அந்த நேரத்துல சோர்ந்து போகாம எப்படிப்பட்டவர்களா தெரியுமா இருக்கணும்? இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அதுல தேவனாகிய கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில அதிசயங்களையும் செஞ்சாங்க, அற்புதங்களையும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம என்னை அதுல இருந்து விடுதலையும் ஆக்குனாங்க. அதுல இருந்து என்னை விடுதலை ஆக்கின தேவன் இதுலயே என்னை விடுதலை ஆக்குவார், இந்த பிரச்சனையும் ஒண்ணுமே இல்லாம மாத்தி போடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம்ம அந்த நேரத்துல சோர்ந்து போகாம நம்ம தேவனாகிய கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதாகமத்திலையும் தேவனாகிய கர்த்தர் சீஷர்களை பார்த்து ஒரு அட்வைஸ் பண்றாரு. என்ன தெரியுமா? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களுடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சீஷர்கள் எல்லாரும் எதை குறித்து தெரியுமா யோசிச்சாங்க? அப்பத்தை கொண்டு வராததை குறித்து தான் யோசிக்கிறாங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் இதற்கு முன்பாக 2 இடத்துல 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு நிறைய பேரை போஷித்ததையும், 7 அப்பங்களையும் சில மீன்களையும் கொண்டு நிறைய பேரை போஷித்ததையும் அந்த சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா மறந்துட்டு அந்த அப்பங்களை கொண்டு வராதது குறித்து யோசிக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் ஒருத்தரை நிரப்புவதற்கு, ஒருத்தரை திருப்தி ஆக்குவதற்கு 5 அப்பமோ 2 மீனோ 7 அப்பங்களோ சில மீன்களோ இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒண்ணுமே இல்லைன்னா கூட தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்தை நிரப்பி தேவனாகிய கர்த்தர் நம்மை திருப்தி ஆக்குகிறவரா இருக்கிறார். சோ நம்முடைய தேவனாகிய கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால பிரச்சனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களை ஒரு வினாடி யோசிச்சு தேவனாகிய கர்த்தர் இதுல இருந்து என்னை மீட்டெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா நம்பி அவரை துதிக்க ஆரம்பிங்க. வேதாகமத்திலையும் தாவீது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு விரோதமாக நிறைய பேர் எழும்புனாங்க. அவரை மடங்கடிக்கணும், அவரை ஒடுக்கணும், அவரை அமிழ்த்தணும், அவரை இந்த பூமியில இல்லாம ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எழும்புறாங்க. ஆனா எத்தனை பேர் எழும்புனாலும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் ஒவ்வொரு பாடுகள் வரும்போதும் அந்த தாவீது ராஜா என்ன தெரியுமா பண்ணாரு? தேவ சமூகத்துலதான் போய் நின்னாரு. தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல போய் தேவனாகிய கர்த்தரை துதித்து பாட ஆரம்பிச்சாரு. தேவனாகிய கர்த்தரும் அவர் அவருடைய எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் நீக்கி விலக்கி பாதுகாத்து ரட்சித்து கொண்டாரு. ஆனா நம்மள அநேகர் எப்படிப்பட்டவர்களா தெரியுமா இருக்கோம்? பிரச்சனைகள் வந்த உடனே, பாடுகள் வந்த உடனே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு தேவனாகிய கர்த்தரையும் மறந்துட்டு இவ்வளவு ஜெபிச்சு இவ்வளவு வேதம் வாசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு பின்மாற்றம் அடைஞ்சு போறவங்க அநேகம் பேர் இருக்காங்க. வேதவசனம் அவர்களை குறித்து என்ன தெரியுமா சொல்லுது? சங்கீதம் 9:17, துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் மறந்துட்டு தேவனாகிய கர்த்தரை மறந்து பின்வாங்கி போகிற எல்லாருடைய முடிவும் என்னன்னா நித்திய ஆக்கினை தான். நம்ம தேவனாகிய கர்த்தரை முழுமையா நம்பி நிற்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மளை ஒரு நாளும் கைவிடவும் மாட்டாரு, விட்டு விலகவும் மாட்டாரு. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 9:10, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். இரவும் பகலும் எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆயுதங்கள் எழும்பினாலும் சரி, எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் சரி, எதை பார்த்தும் பயப்படாம சோர்ந்து போகாம தேவனாகிய கர்த்தரை முழுமையா நம்பி அவரை துதிக்க ஆரம்பிங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய பாடுகளை, உங்களுடைய கட்டுங்களை ஒரு நிமிஷத்துல உங்களை விட்டு மாற்றி போட்டு உங்களை விட்டு அகற்றி போடுவார். சோ சோர்ந்து போகாம, தளர்ந்து போகாம, பயப்படாம தேவ பயத்தோட தேவ பலத்தோட தேவனாகிய கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. விசுவாசத்துல உறுதியா நில்லுங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். சகலத்தையும் செய்தும் முடிப்பார். இதே மாதிரி அவருடைய சத்திய வார்த்தையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned. Thank you. God bless you.